வணக்கம் அன்பு நண்பர்களே. காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதரணி அவர்கள் தன்னோட எம்எல்ஏ பதவியவே ராஜினாமா செஞ்சிருந்தாங்க, பாஜகலையும் இணைஞ்சிருந்தாங்க. ஆனா பாஜக அவங்களுக்கு மிக முக்கியமான ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருந்துச்சு. அந்த அசைன்மெண்ட் என்ன அப்படிங்கறத பத்தியும், சீட் ரேஸ்ல மிக முக்கியமான இடத்துல விஜயதரணியும் இன்னும் கூட ரேஸ்ல இருக்காங்க அப்படிங்கறத பத்தியும் தான் இன்னைக்கு இந்த வீடியோல முழுசா பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாட்டுல தேசிய கட்சிகள் அதிக அளவுக்கு கோலோச்சக்கூடிய மாவட்டங்கள்ல மிக முக்கியமானது கன்னியாகுமரி. இந்த பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பாஜக காங்கிரஸ் ரெண்டு கட்சியுமே ஒரு சமபலத்தோட முட்டி மோதக்கூடிய காட்சிகளை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி வர இங்க இடதுசாரி அமைப்புகளும் ரொம்ப வீரியமா இருந்தாங்க. ஆனா காலம் செல்ல செல்ல இடதுசாரி அமைப்புகள் கொஞ்சம் இப்ப பலவீனமா இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாஜக இதுவரையும் வேட்பாளர் யாரு அப்படிங்கிறத தொடர்ந்து இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கு, இன்னும் முழுதாக அறிவிச்சிடல. கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை விஜய் வசந்தா வேட்பாளர் அப்படிங்கிறது மீண்டும் உறுதியா இருக்கு. இன்னும் கட்சி முறைப்படி அறிவிக்கலை ஒழிய விஜய் வசந்த் தேர்தல் பணியை செஞ்சுட்டு தான் இருக்கார். அதிமுக சார்பில் மீனவர் சமூகத்தை சேர்ந்த பசிலியா நசரேத் அப்படிங்கிறவரு இந்த தொகுதியில போட்டியிடுறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில மரிய ஜெனிஃபர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வேட்பாளரா அறிவிக்கப்பட்டிருக்காங்க. நாட்கள் இழுத்துக்கிட்டே போகுது. பாஜக யார் வேட்பாளரா இருப்பாங்க அப்படிங்கிறது தொடர்ந்து ஒரு சஸ்பென்ஸாவும் இருந்துகிட்டே இருக்கு. இந்த நேரத்துல பாஜக விஜயதரணிக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. அந்த அசைன்மெண்ட்டை அவங்க செய்யல. ஆனாலும் கட்சி தலைமை அவங்கள ரொம்ப சிலகாகிதம் படுகிற அளவுக்கு அவங்க மேல ரொம்ப ஒரு நல்ல பெயர் உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி பாஜக கொடுத்த மிக முக்கியமான அசைன்மெண்ட் என்னன்னா, விஜயதரணி கட்சி மாறணும் அப்படிங்கக்கூடிய முடிவுல இருந்திருந்தாங்க. அந்த முடிவை அவங்க எடுத்த உடனே பாஜகவுடைய தேசிய தலைமைகள்கிட்ட போய் வலியுறுத்துறாங்க. அப்ப பாஜக உங்களுக்கு ஒரு முக்கியமான அசைன்மெண்ட் என்ன கொடுத்தாங்கன்னா, நீங்க உடனே இப்ப கட்சி மாறி வந்தீங்கன்னா இன்னமும் 2.5 ஆண்டுகள் இருக்கு உங்களுடைய எம்எல்ஏ பதவி, அதை முற்றா நீங்க விலகிட்டு வரல மாதிரி இருக்கும். சோ நீங்க எம்எல்ஏவாவும் தொடருங்க, கட்சியை முழுசா மாறி உடனே பிஜேபிக்கு வந்துட வேண்டாம், காங்கிரஸுக்குள்ள இருந்தே காங்கிரஸுக்கு எதிரா பேசுங்க, காங்கிரஸுக்கு எதிர்குரல் கிளப்புங்க, காங்கிரஸ் ஜனநாயகம் இல்லைன்னு பேசுங்க, பாஜகவை பாராட்டி பேச ஆரம்பிங்க, நீங்களா கட்சியை விட்டு நீங்க வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்திருந்தாங்க. ஒருவேளை விஜயதரணி அதை செஞ்சிருந்தாங்கன்னா 2.5 ஆண்டு காலமும் இன்னமுமே அவங்க எம்எல்ஏவா இருந்திருக்க முடியும். ஆனா விஜயதரணி உடனே ஒரு பதில் சொன்னாங்களா, இல்ல அது முறைப்படி சரியா இருக்காது, நான் அந்த சின்னத்துல ஜெயிச்சிருக்கேன், அந்த கட்சியை நான் முற்றா வெளியே வந்த பின்பு விமர்சிக்கிறேன், எனக்கு எம்எல்ஏ பதவியே போனாலும் பரவாயில்ல, நான் பாஜக வந்து சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே பாஜக தரப்பே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களா, பரவாயில்லையே இப்படி கூட இந்த அம்மா சொல்றாங்களே அப்படின்னு. அதற்கு பின்புதான் அவர் பாஜகவிலே இணைத்துக் கொள்ளப்பட்டார். பாஜகவில இணைந்த விஜயதரணி ஒரே ஒரு டிமாண்ட் தான் வச்சாங்களா, சிங்கிள் டிமாண்ட் அப்படிங்கறதான், என்னை எப்படியாவது எம்பி ஆக்குங்க, எனக்கு எம்பிங்கிறதா நீண்ட கால கனவு, இன்னைக்கு நேரத்து இல்ல, நான் காங்கிரஸ்ல எம்எல்ஏ எலெக்ஷன் சீட்டே கேட்கல, நான் எம்பி சீட்டு தான் கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சந்திரமுகி திரைப்படத்துல ஒரு வசனம் வரும், கங்கா தன்னை சந்திரமுகியா நினைச்சா, சந்திரமுகியா கற்பனை பண்ணிக்கிட்டா, சந்திரமுகியாவே மாறிட்டாங்கிற ஒரு வசனம் மாதிரி விஜயதரணி அவர்கள் தன்னை ஒரு எம்பி மெட்டீரியலா தான் தொடர்ந்து அவங்களாவே கற்பனை பண்ணியிருந்தாங்க. அது ஒரு வகையில அவங்க வழக்கறிஞர், உச்சநீதிமன்றத்துல டெல்லியில பிராக்டிஸ் பண்ணவங்கிற முறையில அதுக்கான தகுதியும் அவங்களுக்கு இருக்கலாம். ஆனா அது இல்லாமலும் இருக்கலாம், அது வந்து விவாதத்துக்கு உட்பட்டது. ஆனா அதே நேரத்துல விஜயதரணி தொடர்ந்து அவருடைய பார்வையில கவனத்துல எப்படியாவது நம்ம ஒரு எம்பி ஆயிரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு சிந்தனை மட்டும்தான் இருந்துச்சு. சோ அதனால அவங்க காங்கிரஸ் கிட்ட நான் பலமுறை கேட்டேன், இன்னைக்கு நேரத்துல ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேல கேட்டுட்டு இருக்கேன், எனக்கு தரல, சோ பாஜக அந்த வாய்ப்பை தரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க தென் சென்னை கேட்கறாங்க, தென் சென்னை கேட்கறாங்கன்னு பலரும் சொன்ன நிலையில விஜயதரணியினுடைய பார்வை கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியை நோக்கியும் திரும்பி இருக்கு. கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை இதற்கு முன்பு நடந்த 9 பாராளுமன்ற தேர்தல்கள்ல, அதாவது ஒரு இடைத்தேர்தல் உட்பட 9 தேர்தல்கள்ல பொன் ராதாகிருஷ்ணன் தான் இங்க வேட்பாளரா இருந்தாரு. இந்த முறையும் பொன்னாருக்கு தான் அதுல வாய்ப்புகள் பிரகாசமாகவும் அதிகமாகவும் இருக்கிறதா தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதே நேரத்துல அந்த ரேஸ்ல விஜயதரணியும் தனக்கு சீட் கேட்டிருக்காங்க. மிக முக்கியமா கட்சி தலைமை கிட்ட கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியில எனக்கு இந்த முறை வாய்ப்பு தந்தீங்கன்னா நான் காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய சில வாக்குகளையும் கூட கொண்டு வருவேன், பாஜகவுக்கு அங்க வலுவான அடித்தளம் இருக்கிறதுனால இருதரப்பு ஓட்டுகளையும் என்னால கொண்டு வர முடியும் அப்படின்னு பேசியிருக்காங்க. இருந்தாலும் பாஜக தலைமையை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 9 தேர்தல்கள்ல போட்டியிட்டவர் பொன் ராதாகிருஷ்ணன். RSS இயக்கத்துல ஆரம்பத்துல இருந்தே தீவிர பிடிப்போட இயங்கினவர், கன்னியாகுமரி மாவட்டத்துல ஜனசங்கத்தை நிறுவனவர், கட்சி பணிக்காக RSS பணிக்காக கல்யாணமே பண்ணிக்காதவர், இப்படி ஏராளமான விஷயங்கள் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு சாதகமா இருக்கு. அதையெல்லாம் மீறி 2.5 ஆண்டுகள் எம்எல்ஏ பதவியவே திறந்துட்டு வந்துட்டாங்க அப்படிங்கறதுனால விஜயதரணிக்கு வாய்ப்பை கொடுக்க போறாங்களா அப்படிங்கக்கூடிய கேள்வியும் சந்தேகமும் இல்லாமல் இல்ல. அதே நேரத்துல விஜயதரணிக்கு இந்த வாய்ப்பை வழங்க வேண்டிய ஒரு நெருக்கடியும் கட்சி தலைமைக்கு, ஏன்னா 2.5 ஆண்டுகள் பதவி காலத்தை விட்டுட்டு வந்திருக்கிறதுனால எழுந்திருக்கிறதாவும் சொல்லப்படுது. அதே நேரத்துல விஜயதரணிக்கு ஒருவேளை எம்பி சீட் கொடுக்காம ராஜ்யசபா வாசலை திறப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வையும் பார்க்கப்படுது. விஜயதரணியினுடைய அரசியல் எதிர்காலமும் இந்த அடுத்து வரக்கூடிய சில தினங்களுக்குள்ளதான் அவருடைய எதிர்கால அரசியல் குறித்த வியூகங்களும் கணக்குகளும் இருக்கு. பார்க்கலாம் நாமும் பாரதிய ஜனதா கட்சி எந்த முடிவெடுக்கிறது, பொன் ராதாகிருஷ்ணனா, விஜயதரணியா அல்லது இருவருக்கும் மாற்றாக வேறு சில புதிய முகங்களை அறிமுகம் செய்ய போகிறார்களா என்பதை காலம் தீர்மானிக்கும், அந்த கட்சியினுடைய தலைமை தீர்மானிக்கும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.